ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விட்டா வந்து என் காலை உடச்சிருப்பான் போல் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் யங் பிளேயர் ஒருத்தரை வந்து பாராட்டி நம்ம இந்திய கேப்டனான ஹிட்மேன் rohit sharma வந்து பேசியிருக்காரு. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதற்காக இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஐம்பது உலகக்கோப்பை நமக்கு வந்து மிஸ் ஆனிச்சு. அந்த சமயத்தில் வந்து கேப்டனாக ரோஹித் தான் வந்து இருந்தார். அப்போ வந்து ஃபுல் ஃபார்மில் வந்து இருந்தார். டீமுக்காக வந்து எல்லாத்தையுமே அவர் வந்து கொடுத்தாரு. இருந்த போதிலுமே இந்திய அணியால் வந்து உலகக்கோப்பை வந்து வாங்க முடியலை. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை நம்ம வந்து கைப்பற்றிட்டோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபி வந்து ரோஹித் தலைமையில் இந்தியா வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. சாம்பியன் ட்ராஃபியை வந்து ஜென்ரலாக வந்து மினி வேர்ல்டு கப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு முறை வந்து சாம்பியன் ட்ராஃபி வந்து வாங்கியிருக்கோம். பட் ஒரு முறை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணி தான் வந்து கப்பை வாங்கணும். தனிப்பட்ட முறையில் ஜெயிச்சு வாங்கினது அப்படின்னு அப்படின்னு பார்த்தோம்னா தோனி தலைமையில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்து வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து ரோஹித் வந்து நமக்கு இந்த சாம்பியன் ட்ராஃபியை வந்து வாங்கி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. கடந்த ஒரு மூணு மாதமாக பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அவுட்டில் இருந்த rohit sharma இங்கிலாந்து தொடரில் வந்து ஃபார்முக்கு வந்தார். ஃபார்முக்கு வந்ததோட மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான செஞ்சுரி வந்து rohit sharma வந்து அடித்தார். மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து செஞ்சுரி வந்து அடிக்காத சமயத்தில் ரோஹித் வந்து செஞ்சுரி அடித்து நான் வந்து ஃபார்முக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறத வந்து ப்ரூஃப் பண்ணார். இந்திய அணிக்கு வந்து சிறப்பான ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்காரு. இதே ஃபார்மை வந்து rohit sharma வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்தியா வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாகிஸ்தான் அணியை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. அந்த போட்டி வந்து துபாயில் வந்து நடக்குது. கடைசியாக வந்து நடந்த சாம்பியன் ட்ராஃபி ஃபைனல் போட்டியில் இந்தியா வீழ்த்தி பாகிஸ்தான் வந்து கப்படிச்சாங்க. அதற்கு வந்து பழித்திருக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா இந்த லீக் சுற்று போட்டியிலே வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு மரண அடியை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்க போகிறது பாகிஸ்தான் அணியினுடைய வேகப்பந்து வீச்சு தான். அது எந்த முறைன்னு கிடையாது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அப்படின்னாலே வந்து வேகப்பந்து வீச்சு வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கடந்த முறை துபாயில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டியில் கூட பாகிஸ்தான் வந்து பத்து விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ வந்து நம்மளுடைய டாப் ஆர்டர் வந்து அடுத்தடுத்து வந்து ஆட்டம் இழந்தாங்க. அது வந்து முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்பட்டுச்சு. அப்போ வந்து டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து அடுத்தடுத்து ஆட்டம் இழந்தாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா நம்ம பாகிஸ்தான் அணியில் வந்து ஷாகின் அஃப்ரிடியை வந்து சொல்லலாம். இப்போவுமே கூட வந்து ஷாகின் அஃப்ரிடி, நமக்கு வந்து ஹாரிஸ் ராஃப், நசீம் ஷா இவங்க மூணு பேரும் வந்திருக்காங்க. இவங்க மூணு பேரும் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த பேட்டர்ஸ்க்குமே வந்து பெரிய ஒரு தலைவலியாக வந்து மாறுவாங்க. ஸோ இவங்களை வந்து சமாளித்தா மட்டும்தான் இந்திய அணியால் வந்து சாம்பியன் ட்ராஃபி வந்து வாங்க முடியும். அதே மாதிரி லீக் சுற்றிலே வந்து பாகிஸ்தானை வந்து அடித்து காலி பண்ணி பாகிஸ்தானுடைய அந்த ஒரு நம்பிக்கையும் வந்து நம்ம வந்து குலைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இப்போ அதற்காக வந்து rohit sharma வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரு. தீவிரமான வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து வலைப்பயிற்சியில் வந்து நம்ம வந்து யார்கர் பந்தில் வந்து போல்ட் ஆயிடக்கூடாது, யார்கர் பந்தில் வந்து எல்பிடபிள்யூ ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வராரு. ஏன்னா வந்து பாகிஸ்தான் வீரர்கள் நல்லா யார்கர்ஸ் வந்து போடுவாங்க. அப்போ அதற்காக வந்து பாகிஸ்தான் பவுலரே வந்து ஒரு லோக்கல் போட்டியில் ஆடக்கூடிய பவுலர் ஒருத்தரே வந்து பால் போட வச்சிருக்காரு. அவருடைய பேர் வந்து அவைஸ் அகமது. ஸோ அவரும் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து வலைப்பயிற்சியில் வந்து பால் போட்டிருக்காரு. இது சம்மந்தமாக அந்த வலைப்பயிற்சி முடிஞ்ச பிறகு வந்து rohit sharma என்ன சொல்கிறாருன்னா, என்னோட காலையை நீ வந்து உடைக்க பார்த்த, ரொம்ப அபாரமான இன்ஸ்விங் யார்கர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து போட்டேன். ஸோ எங்களுக்கு வந்து பயிற்சியில் நீ வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு உனக்கு ரொம்பவே நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பையனை பாகிஸ்தான் வீரரை வந்து பாராட்டி rohit sharma வந்து பேசியிருக்காரு. நன்றி.